தவறான நண்பனை எப்படி நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்? இந்த நண்பன் தவறான நண்பன், இந்த நண்பனை விட்டு நம்ம வெளியே வரணும் அப்படின்னு ஆண்டவருடைய பிள்ளைகள் எதிலே அறிந்து கொள்ள முடியும்? நம்பர் 1, முதலாவதாக ஒரு வசனத்தை, அந்த வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்திலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். 3வது வசனம், அம்னோனுக்கு தாவீதினுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. அவன் இவனை பார்த்து, ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய்? ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய், எனக்கு சொல்ல மாட்டாயா என்றார். கவனிங்க, எல்லாரும் என்னை கவனமாய் கவனிங்களா ஆண்டவருடைய பிள்ளைகளே. இங்க என்ன சிச்சுவேஷன் நடக்குது அப்படின்னு சொன்னா, இவன் ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கிறார்கள். இவர் பல மாதங்களாய் இந்த அம்னோனை பார்த்துட்டே இருக்கிறான். ஆனா நாளுக்கு நாள் அவனுடைய உடம்பு இறங்கிட்டே இருக்குது. அப்ப இவன் அவன்கிட்ட கேட்கிறான், என்னடா ஆச்சு உனக்கு, நீ பழையது மாதிரி இல்லை, நீ ரொம்ப சோர்ந்து சோர்ந்து போற, என்ன பிரச்சனை உனக்கு? அது ஒன்றும் இல்லடா, அது ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா. ஆனா ஒரு நாள் இந்த அம்னோன் என்ன முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா, இல்ல இன்னைக்கு அவன்கிட்ட என்ன விஷயம் நம்ம கேட்காம நம்ம விட்டுறவே கூடாது, அதை கண்டிப்பா கேட்டுறணும், அவனுடைய விஷயத்தை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அவன்கிட்ட சொல்றான், ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே மெலிந்து போகிறாய், எனக்கு நீ சொல்ல மாட்டியா? எனக்கு சொல்ல மாட்டியா? எனக்கு கண்டிப்பா நீ தெரிஞ்சாகணும்டா. உன் வாழ்க்கையில நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், நீ என்ன செய்யறேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், உன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாகணும், உன் சிந்தையில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாகணும். ஒன்று கவனமாய் கவனித்துக் கொள்ளுங்கள். தவறான நண்பர்களை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பர்சனலையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற ஒரு மனுஷனை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பா நீங்க வச்சுக்காதீங்க, உங்களுக்கு நண்பனா வச்சுக்காதீங்க. அந்த நண்பனால என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஆபத்து வராமல் போகவே போகாது, போகவே போகாது. கவனிங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு கூட சேர்ந்து, நான் சொல்றேன், சில ரகசியங்கள் நமக்கு இருக்கும், சில ரகசியங்கள் ஆண்டவருக்கும் நமக்கும் மட்டும்தான் தெரியும், சில ரகசியங்கள் கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரியணும், சில ரகசியங்கள் அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும் மட்டும்தான் தெரியணும். ஆனா மூன்றாவது ஒரு நபர் உங்க வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா ரகசியங்களையும் தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, இன்னைக்கு நீங்க நம்பி எல்லாத்தையுமே அவங்களிடத்துல சொல்லுவீங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவர்கள் தங்களுடைய வேலையை காமிக்காம இருக்க மாட்டாங்க.
அவங்க புத்தியை காமிக்காம இருக்க மாட்டாங்க. அதான் சமீபத்துல ஒரு நல்ல வசதியாய் திருமணம் பண்ணி கொடுத்த ஒரு பொண்ணு ஆறாவது மாதம் 6 மாதத்திலேயே தன்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவன் கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை, ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா வேற எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு பிரச்சனை தான். அப்படின்னா இந்த பொண்ணு அவ வந்து காலேஜ் படிக்கும்போது அவளோடு கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்த ஒரு ரொம்ப நெருக்கமான ஒரு ஃப்ரெண்டு. அப்போ அந்த நெருக்கமான ஃப்ரெண்ட் இடத்துல தன்னுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாவற்றையுமே அவங்க வந்து ஷேர் பண்ணிட்டாங்க, எல்லாவற்றையுமே சொல்லிட்டாங்க. அப்போ இந்த பொண்ணும் அதை கேட்டுட்டு ஒரு பையனை வந்து அவங்க நேசிச்சாங்க. அந்த பையனை அப்புறம் அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அதெல்லாம் காலம் தாண்டி இப்போ வந்து இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவங்க செட்டில் ஆயாச்சு, 6 மாதம் ஆகுறது. திடீர்னு ஒரு நாள் இவங்க கணவன் மனைவி ஒரு திருமண வீட்டில் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது இந்த பொண்ணு ரொம்ப ஒரு அந்த பையன் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு கேர்ள்ஸ் ஒரு கூட்டமாக இருக்கும்போது கிண்டல் பண்ணுறாங்க. கிண்டல் பண்ணும்போது இந்த பொண்ணு பக்கத்துல இருந்து தட்டி சொல்லுங்க, நீங்க அமைதியா இருங்க, அந்த பசங்க யாருமே திருமணம் ஆகாதவங்க, நீங்க திருமணம் ஆயிட்டீங்க, நீங்க போய் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த கூட்டத்துல இருக்கிற இந்த பொண்ணுடைய ஃப்ரெண்டு அந்த பொண்ணை பார்த்து, நீ ரொம்ப பத்தினி மாதிரி எல்லாம் பேசாத, உன்னை பற்றி தெரியாதா, சும்மா ஜாலிக்கு தான், விளையாட்டுக்கு தான். இந்த வார்த்தையை சொன்ன உடனே இந்த பையன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, கரெக்டா அந்த ஃப்ரெண்டு பக்கத்துல போய் உட்கார்ந்தான். என்ன சொல்லு அப்படின்னு. இல்ல அவ காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி நேசித்தான் இருந்தா, பட் அதை விட்டுட்டா, அது எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனா திருமணம் ஆகும்போது இந்த பையனிடத்துல அவ பேசும்போது, நான் ஒரு பையனை ஏறிட்டு கூட பார்த்ததில்ல, நான் யார்கிட்டையுமே பேசினதில்லை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட பேசுறேன், முதல் முதல்ல உங்களை பார்க்குறேன். இந்த கணவனார் கேட்குறாரு, அப்ப என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா, என்ன நீ ஏமாத்திட்டியா, அப்போ உனக்கு வந்து அப்படிப்பட்ட பழக்கம் இருந்திருக்குதா? அதுவே சந்தேகமா மாறி, எனக்கு நீ வேணாப்பா, எனக்கு உன்னோட வாழ முடியாது. அவன் வீட்டுக்கு இப்போ வந்து திருமணமாகி 6வது மாதத்துல அந்த புள்ள வந்து வீட்டில் அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ரொம்ப என்ன பிரச்சனைனா, ரொம்ப நல்ல புள்ள, என்னைக்கோ ஒரு நாள் செய்த தவிர யாரோ ஒருத்தரிடத்துல நம்பி ஷேர் பண்ணி ஒரு நாள் அது விளையாட்டுத்தனமாய் சொல்ல போய் தன்னுடைய வாழ்க்கையே இன்னைக்கு முடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. நான் சொல்றேன், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற யாருமே நம்மோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் பெரியவர்களா இருக்கலாம், குடும்பஸ்தர்களா இருக்கலாம். அடுத்த வீட்டினுடைய கதையை தெரிஞ்சு நம்ம என்னங்க பண்ண போறோம்? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கேரக்டர் வேணும். இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்றேன், இன்னொருத்தருடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நீங்க தயவு செய்து ஆசைப்படாதீங்க. அவங்க சம்பளத்தை தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அவங்க சொத்து மதிப்பை தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அவங்க குடும்பத்துல நடக்கிற சண்டையை நினைச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன செய்ய போறீங்க? அதனால உங்களுக்கு என்ன லாபம்?
எப்பவுமே நீங்கள் ஒன்றை வெறுக்கணும். கர்த்தருடைய பிள்ளைங்க ஒன்றை வெறுக்கணும். என்ன வெறுக்கணும் அப்படின்னா, இன்னொருத்தருடைய வாழ்க்கையை குறித்து நான் கேள்விப்படுறது இல்லைன்னா நான் வந்து கேட்கறதுக்கு ஆசைப்படுறத நான் நிறுத்தணும்னு சொல்லுங்க. அதுதாங்க பெஸ்ட் குவாலிட்டி. நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்ததனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னொருத்தருடைய வாழ்க்கையை குறித்து தெரிஞ்சுக்க ஆசைப்படாதது தான் நீங்க குவாலிட்டியான பிலீவர்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னும் குவாலிட்டியான பிலீவரா மாறலைங்க, மாறல. இந்தியன்ஸுக்கே இருக்கிற குணமா அப்படின்னு சொல்லுவாங்க, ஒட்டு கேட்கறது, ஒட்டு கேட்கறது. அப்படியே போயிட்டு என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்கறது, போய் காது கொடுத்து போய் நிற்கிறது, என்ன பேசினாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி வந்துருச்சு, என்ன பண்றது. அடுத்தவர்களுடைய வீட்டில், அடுத்தவர்களுடைய குடும்பத்தில், அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில தலையிடுகிறது சிலருக்கு ரொம்ப அல்வா சாப்பிட்ட மாதிரி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவங்க வாழ்க்கையில இன்வால்மெண்ட் ஆகி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ அலாதி பிரியம். நான் சொல்றேன், உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன குவாலிட்டி இருக்குது? அதான் ஆண்டவரை பார்த்து ஆண்டவரத்துல சொல்றாரு, சீடன் சொல்றான், ஆண்டவரே இவனுடைய கதை உங்க மார்பில் சாஞ்சிட்டு இருக்கான்ல, உங்களை ரொம்ப நேசிக்கிறான்ல, என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, இவனை குறிச்சு என்ன சொல்றீங்க, இவன் கதை என்ன? உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு, நான் வரும் அளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்றாரு. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ, நீ எதுக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுற? அவனை நான் எப்படி வச்சா உனக்கு என்ன, அவனுக்கு எப்பேற்பட்ட ஊழியத்தை கொடுத்தா உனக்கு என்ன, நீ அதெல்லாம் தேவையில்லை, நீ உன் வேலையை பார்த்து நீ போ. அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இன்னொருத்தருடைய வாழ்க்கையிலே தலையிடுகிறத கர்த்தர் பிளஸ்ஸா எடுக்கல, ஆண்டவர் வேண்டான்னு தான் சொல்றாரு. ஆண்டவருக்கு பிடிக்காது, ஆண்டவருக்கு பிடிக்காது. விபச்சாரியான ஸ்திரியை கொண்டு வந்து விடுறாங்க. அவங்க வந்து ஆண்டவருடைய பாதத்தை வந்து அப்படியே வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருக்கிற எல்லாரும் இவர் காலை துடைக்கிற யாருன்னு தெரியாதான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் அவங்களுடைய பழைய வாழ்க்கை குறித்து நோண்டவே இல்லை, அவங்க யாரு அப்படின்னு எல்லார்ட்டையும் குறித்து கேட்கவே இல்லை. நீ எனக்கு செய்யலப்பா, அவங்க எனக்கு செஞ்சிருக்காங்க, நீ அமைதியா போ. அதான் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்டு கொண்டு வந்து நிற்கிறவங்களையே, என்னம்மா எப்படிம்மாச்சு, எத்தனை வருஷமாம்மா இந்த பாவத்துல நீ இருக்கிற, எத்தனை மாசமாம்மா இருக்கிற அப்படின்னு நான் கேட்டாரு கர்த்தர். ஹலோ, ஸோ ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் கேட்கறாங்க. ஜபம் பண்றதுக்காக யார்கிட்டயாவது போய் சொல்லுங்க, சொன்ன உடனே ஏதோ பிரச்சனை சொல்லு, எத்தனை மாசமா, எத்தனை வருஷமா, ஐயோ அப்படியா, அப்புறம் என்னாச்சு, அது மட்டுமா வேறயா, அது மட்டுமா வேற ஏதாவது இருக்கா சொல்லுங்க. இல்லவே இல்லை ஆண்டவருடைய பிள்ளையே.
ஒரு நாளும் ஆண்டவருடைய பிள்ளைக்கு இன்னொருத்தருடைய வாழ்க்கையிலே நம்ம கண்ணில் உத்தரவு இருக்குது, நமக்கு செய்ய வேண்டியது இருக்குது. நம்ம நம்மைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர இன்னொருத்தருடைய வாழ்க்கைக்குள்ள நம்ம ஒரு காலத்துல என்ட்ராகி நமக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஸோ நம்பர் 1, முதலாவதாக எந்த நண்பனுக்கு நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்களை பற்றி எல்லாமே தெரிகிற ஒரு நண்பனுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சத்தமா சொல்லுங்க, எச்சரிக்கையா இருக்கணும். உங்க பேங்க் பேலன்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்களா? உங்கள்கிட்ட எவ்வளவு பேலன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிச்சா? நாளைக்கே வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க. நாளைக்கே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க. என் கண்ணால அப்படி பாதிக்கப்பட்டவங்களை என் முன்னாடி பார்த்துருக்கிறேன். அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய வீட்டை வித்து 15 லட்சம் ரூபாய் கையில வருது. பணம் வந்த அடுத்த நிமிஷத்துல ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்கிறாரு, என்னடா பணம் நிறைய வந்துச்சா அப்படின்னு கேட்டார். டேய் 15 லட்சம் ரூபா கிடைச்சிடா அப்படின்னு. 15 லட்சம் ரூபாவா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ஒரு தொழிலை ஆரம்பிக்க சொல்லி ஆரம்பிச்சு அந்த தொழில் ஒன்றும் இல்லாம போய் அந்த 15 லட்சம் ரூபாவில் 15 காசு கூட மிச்சம் இல்லை. சிலர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சில ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு காரணம் உங்களை நல்ல முறையில கொண்டு வர்றதுக்கு இல்ல, உங்களை நல்ல வழியில நடத்துவதற்காக அல்ல. நான் கஷ்டப்படுறேன், நீ எதுக்கு நீயும் கஷ்டப்படு, அத நான் ஜெயிலுக்கு போறேன், நீயும் ஜெயிலுக்கு வா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஜெயிலில் இருக்கும்போது எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நீங்க எதுக்கு பிரதர் ஜெயிலுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டா, அது ஒன்றும் இல்லை பாஸ்டர், என் ஃப்ரெண்டு நான் மட்டும் தனியாக ஜெயிலுக்கு போறேன்டா, அதனால தான் ஒன்றை மாட்டி விட்டேன், ரெண்டு பேரும் போவோம்னு போனேன். இது என்ன கதை பாருங்க. என்ன பிடிச்சிட்டாங்க, உன்னை பிடிச்சிட்டாங்க, நான் இருக்கிறது 2 கிலோமீட்டர் தாண்டி என்னையாண்டா மாட்டி விட்டேன்னு கேட்டா, மாப்பிள்ள நான் ஒரே தனியா ஒருத்தன் போறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதனால உன் பேரையும் சொன்னேன், அதனால அப்படியே போலீஸ் உங்களையும் உன்னையும் தேடி வந்துட்டாங்க, வா போலாம். ஃப்ரெண்ட்ஸு இதுதான் நண்பன். இவங்க அம்மா அப்பாவுக்கும் 18,000 ரூபாய் செலவு. அவனை ஜாமீன்ல வெளியே எடுத்து படாத பாடப்பட்டு எத்தனை கஷ்டம். ஆனா இன்னும் உணர்வு வராம தன்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற மொத்த ரகசியத்தையும் நண்பன் அப்படின்னு ஷேர் பண்ற, நான் சொல்றேன், அவங்களுடைய புத்தி என்ன புத்தி. அதனால இன்னைக்கு வாலிப தம்பிக்கு தங்கச்சிக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா ஒன்று சொல்றேன், உன் வாழ்க்கையை தொலைக்கிறதற்கு உன்னுடைய நண்பன் போதுமா? உன்னுடைய நண்பன் போதும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு ஒரு நாள் நீ எல்லாத்தையும் நம்பி சொல்லுவேன், என் ஃப்ரெண்டு யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க, என் நண்பன் யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, ஒரு நாள் அவர்கள் வெளியே சொன்னா, ஆனா நான் நம்புறேன், இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் உண்மையான நண்பர்.
அவர் ஆபிரகாமை சிநேகிதனேன்னு சொன்னாரு. அவர்கிட்ட போய் உங்க வாழ்க்கையை ஓப்பனா சொல்லுங்க, நடந்தது எல்லாத்தையும் சொல்லுங்க. அவர் ஒரு நாள் இன்னொருத்தர்ட்ட உங்க வாழ்க்கையை ஷேர் பண்ண மாட்டாரு. உங்களை கர்த்தர் சரி பண்ணி அதுல இருந்து தூக்கி விடுவாரே தவிர அவர் யார்ட்டையும் மாட்டி விட மாட்டாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு ஆண்டவரிடத்துல தான் இருக்கணுமே தவிர மனுஷனிடத்துல இருந்துடக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களோட நீங்க ரொம்ப கவனமா இருங்க. நல்லா சொல்லுங்க, கவனமா இருங்க. உங்களை பற்றி எதுவுமே அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை. அவங்கள கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வைங்க. அவங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா மாறிடுவாங்க. ஆமேன். அதான் இஸ்ரவேல் ராஜாவை குறித்து வேதம் சொல்லுது. ராஜா உடம்பு நல்லா இல்லாம இருக்கும்போது யாருமே பார்க்க வரல. ஆனா அந்நிய நாட்டு ஒரு ராஜா மட்டும் அவரை பார்க்க வந்த உடனே இவருக்கு தலைகால் புரியவே இல்லை. அவர் வந்த உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நான் அதனால தான் உன்னை பார்க்க வந்தேன். உடனே நண்பன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அவ்வளவுதான், ஐயோ என்ன பார்க்க வந்தீங்களா, யாருமே பார்க்க வரல, நீங்க பார்க்க வந்தீங்களா, உன்னை நான் வெறுமையா அனுப்ப போறதில்ல, வா, இதுதான் எங்களுடைய பட்டயம், இதுதான் எங்களுடைய கேடகம், இங்கே ஆலயத்துல இவ்வளோ பொண்ணு இருக்கு, இவ்வளோ தங்கம் இருக்குது, மொத்தத்தையும் காமிச்சிடுவார், எல்லாத்தையும் திறந்து காமிச்சிடுவாரு. திறந்து காமிச்சிட்டு சரி வரட்டா அப்படின்னு அவர் டாட்டா காமிச்சிட்டு போயிடுவாரு. ஆண்டவர் அடுத்து இந்த ராஜாட்ட பேசுவாரு, எப்பா யார் உங்ககிட்ட வந்தது அப்படின்னு. ஆண்டவரே ஃப்ரெண்ட், ஆண்டவரே யாருமே பார்க்க வரல, இவன் மட்டும் பார்க்க வந்தான் ஆண்டவரே. அப்படியா, அவனுக்கு என்ன காமிச்ச அப்படின்னு கேட்டேன். மொத்தத்தையும் காமிச்சான் ஆண்டவரே. அவனுக்கு காமிக்காத பொருள் எதுவுமே இல்லை. என்னுடைய ராஜ சன்னிதானத்துல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே அவனுக்கு திறந்து காமிச்சிட்டேன். எல்லா தங்கம் வெள்ளி பொண்ணு எதையுமே மறைக்கல. அப்படியா, எல்லாத்தையும் காமிச்சிட்டல, ஒரு நாள் அவன் திரும்பி வருவான், வந்து நீ என்னென்ன அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி காமிச்சிட்டியோ மொத்தத்தையும் அவன் சுருட்டிட்டு போயிடுவான். அவன் பார்க்க வந்தது உன்னுடைய உடல் நலத்தை பார்க்க வரல, உங்ககிட்ட என்ன இருக்குன்றதான் பார்க்க வந்தான். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சில ரகசியங்களை மறைக்க வேண்டியதை நமக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அதை கூட மறைக்கல அப்படின்னா இந்த உலகத்துல வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியாது. ஸோ எல்லாரும் ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், தகப்பனே அப்படிப்பட்ட நண்பர்களுக்கு என்னை விலக்கி காத்தரும். அல்லேலூயா. காருண்யாவிலிருந்து ஒரு வேலையை விட்டுட்டு ஒரு குடும்பம் ஒரு கிராமத்திற்கு போனாங்க. ஏன் அவ்வளோ நல்ல வேலையை விட்டீங்கன்னு கேட்டா வேற எதுவுமே இல்லை. ஒரு காம்பவுண்டில் குடியிருக்கிறாங்க. அங்கே 4 பெண்கள். இந்த ஒரு பெண்ணு கணவனார் வேலைக்கு போனோன்னா இவங்களை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு குடும்பத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கணவனார் போகும்போது கிண்டல் பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, இந்த பொண்ணு ரொம்ப வெகுளித்தனமாக சொல்கிறதெல்லாம் வச்சுட்டு அவங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டே இவங்க தான். இவங்க கூட இருந்தால் என் குடும்பம் பிரிஞ்சிரும்னு சொல்லி அவ்வளவு நல்ல வேலையை விட்டுட்டு கார்னியாவிலேருந்து கிராமத்துக்கு போயிட்டாரு.
வேணாம் பாஸ்டர் அப்படின்னு. ஸோ நம்மை குறித்து தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிற நண்பர்களிடத்துல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா கவனமா இருக்க வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க.